கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. ஓம் ஸ்ரீ மகாகணபதையே நமஹ. Malai Murasu டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். முதலில் இன்றைய பஞ்சாங்க விஷயத்தை பார்த்து விடலாம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், உத்தராயண புண்ணியகாலம், வசந்த ருது, வைகாசி மாதம் முதல் தேதி, ஆங்கிலப்படி மே மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்து திருத்தியை திதி. திருத்தியைன்னு சொல்லும்போது இரண்டு வரும், ஒன்று வளர்பிறையில், மற்றொன்று தேய்பிறையில். இன்றைய திருத்தியை தேய்பிறை திருத்தியை, அதாவது பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய திருத்தியை திதியாக இன்றைய நாள் இருக்கின்றது. அதன் பிறகு இன்றைய நட்சத்திரம் பார்க்கும்போது கேட்டை நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு பத்து மணி அளவு வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு மூல நட்சத்திரம் தொடங்குகின்றது. அதன் பிறகு இன்றைக்கு சிவம் சித்தம்னு சொல்லக்கூடிய நாம யோகங்கள் இருக்கிறது. இன்றைய நாள் வந்து வனிசை நாமகரணம். அடுத்ததாக இன்றைய நவக்கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இன்றைக்கு மேஷ ராசியில் புத பகவான் சஞ்சரிக்கிறார். ரிஷபத்தில் சூரியன், அதாவது கரெக்டாக வைகாசி மாதம் இன்றைக்கு தொடங்குது. நேற்று வரைக்கும் மேஷ ராசியில் சஞ்சரித்த உச்ச பலத்தோடு இருந்த சூரியன் இன்றைக்கு ரிஷபத்திற்கு வருகின்றார். அதன் பிறகு மிதுன ராசியில் குருவுடைய சஞ்சாரம். சமீபத்தில் குரு பயிற்சி ஆச்சு இல்லையா, ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்திருக்கார். பிறகு கடக ராசியில் செவ்வாய் இருக்கார், கன்னி ராசியில் கேது, மீன ராசியில் சுக்கிரன், சனி, ராகுன்னு சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கின்றது. இதில் சந்திரன் இன்றைய நாள் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் விருச்சிக ராசியில் இருக்கார். பிற்பகல் நேரத்தில் தனுர் ராசிக்கு பயிற்சியாக போகின்றார். கேட்டை நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரத்துக்கு செல்ல போகிறார். இது நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக அமையப் போகின்றது. முதல்ல எடுக்கும்போதே இந்த நாள் சாதகமாக இருக்கும்னு சொன்னால் நம்ம சந்தோஷம்தான் படணும். ஆனால் நிறைய பேருக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது, எப்படி அற்புதமாக இருக்குன்ற கேள்வி தான் வரும். அந்த அற்புதமாக இருப்பதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும்பொழுது, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அந்த சந்திராஷ்டமத்தை பூர்த்தி செய்கிறார். சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் நேரத்தில் முடிய போகுது. முடிந்து அந்த சந்திரன் வந்து ஒன்பதாம் இடமான பாக்கியத்திற்கு சென்று குருவுடைய வீட்டிலே இருந்து குருவுடைய பார்வையை பெறுகின்றார். கேதுவுடைய நட்சத்திர சாரத்திலே இருக்கின்றார். அதனால் இன்று பிற்பகல் நேரத்திலிருந்து தோராயமாக ரெண்டு மணிக்கு மேலே இருந்து உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கப் போகிறது. அது என்ன பலன் அப்படின்னு கேட்கும்போது, பிள்ளைகள் வந்து இப்போ உயர்கல்வி என்ன படிக்கணும்னு சொல்லி சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய, ஆராய்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் இது. சமீபத்தில் இப்போ வந்து அந்த பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள் முடிந்து கல்லூரிக்கு எந்த கல்லூரி போகணும், என்ன படிக்கணுன்ற ஒரு கேள்வி எல்லா குடும்பத்து பெற்றோர்களும் பிள்ளைகளும் இப்போ வந்து தேடிக்கொண்டு இருக்கிறீங்க. அதற்கான தீர்வு இன்றைக்கு கிடைக்கும். ஒன்பதாம் பாவம்னு சொல்லக்கூடியது உயர்கல்வி ஸ்தானம். அந்த இடத்துல கேதுவுடைய சாரத்தில் சந்திரன் இருக்கார். அப்போ ஆராய்ந்து படிக்கிறது, அதை குரு பார்க்குறார். அப்போ சுலபமாக உங்களுக்கு இதுதான் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வருது. இப்படியான பலன் வந்து இன்றைய நாளில் சாதகமாக இருக்கிறது. பிற்பகல் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய முடிவுகள், செய்யக்கூடிய செயல்கள், பேசக்கூடிய பேச்சு, இதில் கொஞ்சம் நிதானம் கட்டுப்பாடு இருந்தால் போதுமானது. இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நாள். சந்திராஷ்டமம் பற்றியே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த நாள் உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் மிகுந்திருக்கக்கூடிய நாள். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து விசேஷமான நாளாக இருக்க போகிறது. தடைப்பட்ட காரியங்கள் நடக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேஷராசியில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் இந்த சந்திராஷ்டம தாக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் காலை நேரத்திலேயே சுப்பிரமணிய சுவாமி முருகப்பெருமான வழிபட்டு நாளை தொடங்கணும். பிற்பகல் வரைக்கும் முருகர் சம்பந்தமாக உங்களுக்கு தெரிந்த பாடல்களோ, கந்த சஷ்டி கவசமோ, ஸ்கந்தகுரு கவசமோ அல்லது திருப்புகழோ இதெல்லாம் தெரியாதுன்னு சொன்னால் ஓம் சரவண பவ இல்லைனா முருகா முருகா அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருந்தால் போதுமானது. இன்றைய நாள் சாதகமாக இருக்கும். ரிஷபராசி என்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து அனுகூலமான நாளாக அமையப் போகின்றது. எந்த நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய பிற்பகல் இரண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு சால சிறந்த பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. என்ன பலன் கிடைக்கும்னு சொன்னால் மிக முக்கியமாக திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. இன்றைக்கு மாத பிறப்பு, பொதுவாக மாத பிறப்பு நாள், பிறகு மாதத்தினுடைய மிகச்சரியாக நடுவில் வரக்கூடிய வரக்கூடிய நாள், மாதத்தினுடைய கடைசி நாள் தமிழ் மாதத்தின் படி. இந்த நாட்களை முக்கிய காரியங்கள் செய்வதற்கு நம்முடைய முன்னோர்கள் தவிர்ப்பார்கள். மாத பிறப்புன்னு சொல்லக்கூடியது நடுக்குத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக இன்றைய நாள் வந்து திருமணம் செய்வதற்கான நாளாக இல்லைன்னு சொன்னாலும் கூட திருமண விஷயங்களை பேசலாம், பெண் பார்க்க போகலாம், பொருத்தம் பார்க்கலாம். அந்த இரு வீட்டாரும் சேர்ந்து திருமணம் பற்றி எப்படி வச்சுக்கலாம், எங்கே வச்சுக்கலாம் போன்ற விஷயங்கள்லாம் பேசலாம். இதற்கு உகந்த நாள். இது சம்பந்தமாக முதல்ல வரன் அமையணும் இல்லையா, அப்புறம் தானே இந்த விஷயம்லாம். அந்த வரன் அமையக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் சாதகமாக இருக்கிறது. சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல கூட்டாளி கிடைத்து அதன் மூலமாக உங்களுடைய வியாபாரம் அபிவிருத்தி ஆகப் போகின்றது. இதெல்லாம் பிற்பகல் வரைக்கும். அதன் பிறகு எட்டாம் இடத்திற்கு சந்திரன் வரார். சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. சந்திராஷ்டமம் சொன்னாலும் கூட இந்த ராசியில் இப்போ கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோகிணி நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள், இந்த எல்லாருக்குமே சந்திராஷ்டமம் கிடையாது. இன்றைக்கு ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கத்தில் கவனமாக இருக்கணும். ரோகிணி நட்சத்திரம் சொன்னால் சந்திரன் உச்சமாகக்கூடிய நட்சத்திரம். அந்த சந்திரன் தான் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ காலை நேரத்திலேயே நீங்கள் வந்துட்டு நல்ல ஸ்நானம் பண்ணணும். அந்த சந்திரன்னு சொன்னாலே யார் வந்து ரொம்ப நல்ல ஸ்நானம் பண்ணுற, அதாவது குளிக்கிறார்களோ அவர்களுக்கு பெரிய அளவிற்கு மன ரீதியான சிக்கல் இருக்காது. பிறகு அவ்வப்போது குளிர்ந்த நீரை நீங்கள் அருந்தி கொண்டு இருக்கலாம். இப்போ பெருமாள் கோயிலுக்கு போனால் அந்த துளசிலாம் போட்டு நமக்கு தீர்த்தம் கொடுக்குறாங்க இல்லையா, இது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்யலாம். இப்படியாக ஸ்நானம் பண்ணுறது, அவ்வப்போது குளிர்ந்த நீரை அறிந்து கொண்டிருக்கிறது. அந்த புனித தீர்த்தங்கள் இருக்கிறது இல்லையா, கங்கா, யமுனா, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி அப்படின்னு சொல்லி அந்த நதிகளினுடைய பெயர்களை உச்சரித்து கொண்டிருந்தால் கூட போதுமானது, சந்திராஷ்டம தாக்கம் இருக்காது. மற்றபடி இன்றைய நாளில் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான விசேஷமான பலன் கிடைக்கும். அரசாங்க ரீதியான செயல்கள் உங்களுக்கு வெற்றியளிக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்துடைய முதல் இரண்டு பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய நாள் பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள், பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் அனுகூல பலனை ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சந்திரனுடைய அனுகூலம் ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. ஆறு மற்றும் ஏழாம் இடங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. இன்றைக்கு எதிர்நீச்சல் போட்டு வெற்றி அடையக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையப் போகின்றது. கடன் சம்பந்தமான தேவை இருந்தால் கேட்கலாம். கடன் வாங்கிறதுக்கு உகந்த நாள். பெரும்பாலானவர்கள் வந்து கடன் அடைக்கிறதுக்கு வழி சொல்லுங்கள், எப்போ எப்படி வந்து ஆரம்பித்தா அந்த கடன் அடையும் அப்படின்ற ஒரு கேள்வியில் இருப்பீங்க. அதற்கும் கூட நம்ம அதற்கான நாட்கள் இருக்கிறது சொல்லுவோம். இன்றைக்கு கடன் தேவைன்னு சொன்னால் வாங்கலாம். கடன் எதுக்கு தேவை? இப்போ பிள்ளைகளை வந்து கல்லூரியில் சேர்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கு இல்லையா? பெரிய கல்லூரியில் அவங்களுக்கு வந்து படிக்க வைக்கணும், உங்களுக்கு பொருள் இல்லைன்னு சொன்னால் கல்விக்காக கடன் வாங்கக்கூடிய தேவை இருக்கும். அவர்கள் இன்றைய நாளில் கடன் வாங்கலாம். இன்றைக்கு கடன் வாங்கும்போது அந்த வாங்கக்கூடிய அந்த பொருளை கொண்டு நீங்கள் செய்ய வேண்டிய செயல்களை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பிறகு அந்த கடனை திரும்ப உங்களால் அடைக்கவும் முடியும். அதன் பிறகு பிரிந்து போனவர்கள் ஒன்று சேர்வதற்கான நாளாக இருக்கிறது. ஏழாம் பாவத்தில் சந்திரன் இருக்காரு. குரு அந்த சந்திரனை பார்க்குறார். அதனால் உங்களுக்கு வந்து யாரோட சண்டை சச்சரவு ஏற்பட்டதோ, நண்பராக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், முக்கியமாக வாழ்க்கை துணையாக இருக்கலாம். பிரிந்து இருக்கிறீங்க, ஏதோ சண்டை சச்சரவுன்னு சொன்னால் இன்றைக்கு சமரசம், சமாதானம், பஞ்சாயத்து போன்ற விஷயங்கள் செய்யும்போது அது ரொம்ப உங்களுக்கு வந்து கை மேலே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதனால் இன்றைய நாள் கடன் விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. சாதகமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய நாளில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் தேவை. காலை நேரத்திலே குலதெய்வ வழிபாட்டை செய்து புத்திசாலித்தனமாக எந்த ஒரு செயலையும் செய்தால் அனுகூல பலன் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு சால சிறந்த நாளாக இருக்கிறது. உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கலாம். ஏதாவது ஒரு வகையில் இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து கொஞ்சமாவது நீங்கள் முன்னேறக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு வேகத்தை குறைத்து கொள்ளணும். எந்த ஒரு செயலையும் வேகமாக செய்வதை விட விவேகமாக செய்வது சால சிறந்த பலனை அளிக்கக்கூடியதாக உங்களுக்கு அமையும். கடகராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடங்களில் இன்றைக்கு சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. ஐந்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு போகிறார். அதனால் இன்றைக்கு நீங்கள் வந்து உங்களுடைய செல்வ நிலையை வந்து அபிவிருத்தி செய்ய முடியும். பொருளாதார நிலையை உயர்த்தி கொள்ள முடியும். அதற்கான முயற்சிகளை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். அது யார் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு ஊதிய உயர்வு தேவைன்னு சொல்லக்கூடிய நிலை இருந்தால் தாராளமாக அதை கேட்பதற்கு இன்றைய நாள் உகந்த நாள். சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய வியாபார வியாபாரத்தை வளர்க்கக்கூடிய முயற்சியை நீங்கள் செய்யலாம். அதாவது கூடுதலாக இன்வெஸ்ட்மெண்ட் செய்யலாம், அதுபோல் ஒரு பார்ட்னரை சேர்த்துக்கலாம், கூடுதலாக வேலை ஆட்களை எடுக்கலாம். இப்படியான விஷயங்களை செய்வதற்கு, இதை பற்றி சிந்திப்பதற்கு, முடிவெடுப்பதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. பொதுவாக நோய் நொடி இருக்கக்கூடியவர்கள் அது தீர்வதற்காக வைத்தியம் செய்து செய்து கொள்வதற்கு உகந்த நாள். அதாவது எந்தெந்த நாளில் வைத்தியம் செய்து கொள்ளணும், எந்த நாளில் வைத்தியம் செய்து கொள்ளக்கூடாது. புதுசாக ஒரு மருந்து நம்ம எடுக்கிறோம்னு சொன்னால் எப்போ எடுத்துக்கலாம், எப்போ எடுக்கக்கூடாது இருக்குன்னா நம்முடைய முன்னோர்கள் வந்து சாஸ்திர ரீதியாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அப்படியாக வைத்தியம் ஆரம்பிப்பதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கின்றது. நட்சத்திர ரீதியாக புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்ளும்போது உங்களை முழுமையாக தயார்படுத்தி கொள்ளணும். ஒரு பிரயாணம் ஆரம்பிக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அதற்கு தயாராக இருக்கணும். உங்களுடைய வாகனம் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து கொள்ள வேண்டும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான நாளாக இருக்கும். எதிர்பார்த்ததை விட அதிக பண வரவு கிடைக்கப் போகின்றது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக நீங்கள் இன்றைக்கு உட்கொள்ளக்கூடிய உணவு பதார்த்தம் உங்களுக்கு ஒத்துக்கொள்ளுமா, உங்களுக்கு தேவையா, பசித்து தான் சாப்பிடுகிறீர்களா என்பதை பார்த்து கொள்ளணும். ஏதாவது வைத்தியம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் நாம் செய்து கொள்ளக்கூடிய வைத்தியத்திற்கு ஏதாவது பத்தியம் இருக்கிறதா, இந்த உணவை சாப்பிடலாமா, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கவனித்தால் போதுமானது, பிரச்சனை கிடையாது, நல்ல பலன் உண்டாகும். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வந்து வெற்றியையும் வளர்ச்சியையும் தரக்கூடிய அருமையான நாளாக அமையப் போகின்றது. சந்திரன் நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்களிலே சஞ்சரிக்கின்றார். பொதுவாக சந்திர பலம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஜோதிடத்திலே உண்டு. அதை கொண்டு தான் இந்த பலனை நாம் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு இருப்போம். இதில் பொதுவாக சந்திர பலம்னு சொல்லி சந்திரன் ராசிக்கு என்னென்ன இடங்கள்ல இருக்கணும் என்ற ஒரு கூற்று இருக்கிறது. அதன் பிறகு வளர்பிறையில் சந்திரன் இங்கெல்லாம் இருந்தால் நல்லது என்று சொல்லக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. பிறகு தேய்பிறையில் சந்திரன் வந்து இன்னென்ன ஸ்தானங்களில் இருந்தால் விசேஷம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. இதையெல்லாம் சேர்த்து தான் பலன் சொல்கிறோம். இன்றைக்கு தேய்பிறை தொடங்கி இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. அதாவது பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய திருத்தியை திதி இது தேய்பிறை. இந்த காலத்தில் சந்திரன் நான்காம் பாவத்தில் இருந்தாலும் கூட நல்ல பலன் தான். இன்றைக்கு நான்காம் பாவத்தில் தான் இருக்கார். நான்காம் பாவம்னு சொன்னால் கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். பிறகு வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. வாகனத்தில் பழுது இருக்கிறது, சர்வீஸ் கொடுக்கணும்னு சொன்னால் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் அந்த வீக் எண்டில் நமக்கு வந்து அப்போ தான் வீட்டில் இருப்போம், அந்த வாகன பயன்பாடு குறைவாக இருக்கும், அலுவலகத்துக்கு போய் வருவதற்கு வாகனம் தேவைப்படாமல் இருக்கும். அந்த நேரத்தில் தான் சர்வீஸ் கொடுப்போம். ஆனால் அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு அதிக பொருள் செலவு ஆகுது, சரியாக அந்த வண்டி வந்து ரிப்பேர் செய்யப்படவில்லை என்று சொன்னால் இன்றைய நாளில் நீங்கள் இதை செய்து பார்க்கலாம். வாகன பழுதுகளை சரி செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. பிறகு பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனம் வாங்குவதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. இடமாற்றத்திற்கான அனுகூல பலன் உங்களுக்கு இருக்கிறது. இதெல்லாம் பிற்பகல் நேரம் வரைக்கும். அதன் பிறகு சந்திரன் ஐந்தாம் பாவத்தில் வருகின்றார். புது முயற்சிகள் செய்வதற்கான விஷயங்களை இன்றைக்கு நீங்கள் தொடங்கலாம். மக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் மகத்தான நாளாக இருக்கும். இன்றைக்கு நீங்கள் நூறு ரூபாய் எதிர்பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு இருநூறு ரூபாயாக வரப்போகின்றது. அப்படி உங்களுடைய உழைப்பை நீங்கள் போட்டுவிட்டு பிறகு பலன் கிடைக்க வேண்டிய காலத்தில் உங்களுக்கு அதிகமான பலன் கிடைப்பதை நீங்கள் உணரலாம். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் பொன்னான நாளாக இருக்கிறது. பெரிய மனிதர்கள், விஐபி யாராவது ஒருவர் உங்களுக்கு அறிமுகம் ஆவார்கள். அவர்களை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வளரத் தொடங்கலாம். உத்திர நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் கவனமாக இருக்கணும். எதையும் எவரையும் கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. பேசுவதற்கு முன்னதாக சிந்தித்து பேசணும். குறிப்பாக பகை, சண்டை, சச்சரவு போன்ற விஷயங்களை அறவே தவிர்க்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் நான்காம் இடங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. சந்திரன் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு அதிபதி. அவர் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள் இந்த நாள் என்று தாராளமாக சொல்லலாம். இன்றைய நாளில் இதற்கு முன்னதாக நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை செய்து அது உங்களுக்கு பலன் தரலை, ஃபெயிலியர் ஆயிடுச்சு, சக்ஸஸ் ஆகலைன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை எடுத்து செய்யும்போது அது உங்களுக்கு கை மீது பலன் தரும். சகோதர ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் பேசி சரி செய்து கொள்ளலாம். சகோதரர்களிடையே சொத்தை பங்கிட்டு கொள்வதிலே பிரச்சனை இருந்தால் இன்றைய நாளில் பேசி பெரியவர்கள் துணையோடு அதை சரி செய்யலாம். இதற்கு உகந்த நாளாக இருக்கிறது. அதன் பிறகு ஏதாவது பிரயாணம் செய்யணும்னு சொன்னால் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். சிறு பிரயாணங்கள், அதை திட்டமிடும்போது பிரயாணம் நல்லபடியாக நடக்கும், பிரயாண நோக்கமும் நிறைவேறும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புது மனிதர்கள், புது உணவு, புதுமையான விஷயங்கள், தெரியாத விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருக்கும்போது பிரச்சனை ஏதும் கிடையாது, நல்ல பலன் உண்டாகும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. சத்ரு ஜெயம் என்று சொல்லக்கூடிய யோகம் கிடைக்கின்றது. அதாவது உங்களுடைய எதிரிகளை வென்று நீங்கள் வாகை சூடக்கூடிய நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். கோபம், அவசரம் மட்டும் உங்களுக்கு வேண்டாம். கோபத்தை கூட நீங்கள் வந்து தவிர்த்திட முடியும். அந்த அவசரம், தாமதமாக ஒரு காரியத்தை செய்யும்போது ஏற்படக்கூடிய பதட்டம், இது ஏற்படாமல் இன்றைய நாளில் முன்னதாகவே திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை செய்தால் நல்ல நாளாக இந்த நாள் அமையும். துலா ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இரண்டு மூன்றாம் இடங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. பிற்பகல் நேரத்தில் சந்திரன் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். இது உங்களுக்கு விசேஷமான யோக பலனாக இருக்கின்றது. மூன்றில் சந்திரன் இருக்கும்போது அந்த சந்திரன் குருவுடைய வீட்டிலிருந்து அவருக்கு குருவுடைய பார்வையானது கிடைக்கின்றது. அதனால் இந்த நாளில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்க போகின்றது. முக்கியமான வேலை அது வந்து கட்டாயம் உங்களுக்கு வெற்றி பெற்றே தர வெற்றியை தந்தே ஆகணும். அந்த வேலையை செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் நாள் இருக்குது, அவகாசம் இருக்குன்னு சொன்னாலும் இந்த நாளில் அந்த வேலையை நீங்கள் செய்யலாம், அனுகூலமாக இருக்கும். நீங்கள் ஒரு காரியத்தை செய்யும்போது பிறருடைய துணையும் அதற்கு வந்து சேரும். கூட்டு முயற்சியாக அது இருந்து பிறருடைய வழிகாட்டுதல் கிடைத்து உங்களுடைய காரியம் வந்து ஜெயமாகக்கூடிய அம்சம் இன்றைக்கு இருக்கிறது. அதாவது இன்றைக்கு நீங்கள் கல்லூரியில் சேருவது பற்றி சிந்திக்கலாம். அதுபோல் வேலை மாற்றம் செய்யணுன்ற எண்ணம் வந்துருச்சு, இப்போ இருக்கக்கூடிய வேலையில் கண்டினியூ பண்ண முடியாது, உங்களுக்கு எதிர்காலம் பெருசாக ஒன்று இருக்காது அதில் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு அந்த முடிவை நீங்கள் எடுக்கலாம். இப்படியாக கல்வி அனுகூலம் இருக்கிறது, உத்தியோக அனுகூலம் இருக்கிறது. தொட்டது துலங்கக்கூடிய சால சிறந்த நாளாக இந்த நாள் அமையப் போகின்றது. சித்திரை நட்சத்திரத்தினுடைய மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் மனப்பூர்வமாக உளப்பூர்வமாக செயல்படுறதை விட அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். அதாவது மனோகாரகன்னு சொல்லி சந்திரனை சொல்வோம், புத்திகாரகன்னு சொல்லி புதனை சொல்வோம். இன்றைக்கு புதனுடைய துணை உங்களுக்கு தேவை. புத்திசாலித்தனமாக சிந்தித்து செயல்படும் போது இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான யோக பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு நீங்கள் மகிழும்படியாக சந்தோஷப்படும்படியாக பிறர் பேசுவார்கள். பிறர் உங்களுக்கு ஏதாவது அன்பளிப்பு கொடுப்பார்கள். பெற்றோர் வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பார்கள். அலுவலகத்தில் உயர் அதிகாரி உங்களை பாராட்டுவார். இப்படியான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயலை செய்யும் போதும் மனம் அதிலே இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். சஞ்சலத்தோடு இருக்கும்போது ஒரு காரியத்தை தவிர்த்து விட்டு தாமதமாக பின்னர் செய்தாலும் கூட பரவாயில்லை, எதில் ஒன்றில் உங்களுடைய மனம் லயிக்கவில்லையோ அதிலே கவனமாக இருக்க வேண்டியது. அப்படி இருக்கும்போது இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ராசியிலேயும் ராசிக்கு இரண்டாம் இடத்திலேயும் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தில் நீச்ச பலத்தோடு இப்போது இருக்கின்றார். அப்படி இருக்கும்போது குரு அஷ்டமத்தில் இருக்கின்றார். இதுபோல முக்கியமான கிரகங்கள் சாதகம் இல்லாத போது சந்திர பலம் சாதகமாக இருக்கின்றது. சந்திரன் ராசியில் இருக்கும்போது நீச்சம்தான் அடைகிறார். ஆனால் இந்த செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை செய்கிறார்கள். அதனால் உங்களுக்கு இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். இன்றைக்கு அந்த பரிவர்த்தனை யோகம் இருக்கிறது இல்லையா, அப்போ திருமண பரிவர்த்தனை செய்யலாம். திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். இந்த திருமண விஷயம் சம்பந்தமாகவே சேவை செய்யக்கூடியவர்கள், அந்த மேட்ரிமோனியல் சர்வீஸ் சொல்கிறோம் இல்லையா, தரகராக இருக்கிறோம் அப்படி சொல்கிறோம் இல்லையா, மேலும் இந்த திருமணம் சம்பந்தமாக அதை செய்யக்கூடியவர்கள் நடத்தக்கூடியவர்கள்லாம் இருக்கிறார்கள் அல்லவா, இவர்களுக்கு இந்த நாள் வந்து அனுகூலமாக இருக்கும். மேலும் இந்த நாளில் துணி சம்பந்தமான ஆபரணங்கள், ஆடைகள் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அதன் பிறகு சுற்றுலா சம்பந்தமான துறைகளில் நீங்கள் உத்தியோகம் பார்த்து கொண்டிருந்தால், அதை தொழிலாக செய்து கொண்டிருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக அனுகூலமாக இருக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த பலனை அடைவதற்கு நல்லவர்களை உடன் சேர்த்து கொள்ள வேண்டும். யார் திறமைசாலிகளோ, யார் உங்களுக்கு உதவக்கூடியவர்களோ அவர்களை அவர்களோடு சேர்ந்து பணியாற்றுவது அல்லது அவர்களிடத்தில் கேட்டு அறிவுரை வாங்கி பிறகு ஒரு செயலை செய்வது உங்களுக்கு பலனளிக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு சுயமாக சாதிக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கு வீர தீர பராக்கிரமசாலியாக நீங்கள் திகழ்வீர்கள். எடுத்த காரியத்தை முடிப்பீர்கள். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒன்று மன ரீதியாக சஞ்சலம் ஏற்படாமல் பார்த்துக்கணும், அல்லது உடல் ரீதியாக கொஞ்சம் வந்து சோர்வாக இருக்கக்கூடிய நிலையை தவிர்க்கணும். இதற்கு நல்ல ஆகாரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல சிந்தனைகளோடு நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். தனுர் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டு மற்றும் ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. பனிரெண்டில் சந்திரன் இருக்கும்போது அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடியவர் விரயஸ்தானத்திற்கு வருகின்றார். செலவு செய்து பிரச்சனைகளை தீர்க்கலாம்.
உடல் உபாதை இருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு வைத்தியம் மேற்கொள்ளலாம். கடன் இருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு கடனை அடைப்பதற்காக ஒரு தொகையை எடுத்து வைக்கலாம். பிறரோடு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் அதை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வதா அல்லது கொஞ்ச காலம் ஒத்தி போடுவதா என்ற முடிவை நீங்கள் எடுக்கலாம். அதன் பிறகு சந்திரன் ராசிக்குள்ளே வராரு. அப்படி வரும்போது குருவுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்கப் போகிறது. எந்த வாய்ப்பை நீங்கள் தவறவிட்டீர்களோ அந்த வாய்ப்பு திரும்ப இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். படிப்பதற்கோ பணியாற்றுவதற்கோ சுயதொழில் வியாபாரம் செய்வதற்கோ வெளிநாட்டிற்கோ குறிப்பாக திருமணத்திற்கோ ஒரு வரன் வந்தது, உங்களை தேடி நாடி வந்தது, நீங்கள் வேண்டாம் என்று மறுத்தீர்கள், இன்றைக்கு அதை ஏற்றுக்கொள்ளலாம். இப்படியான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு முழுமையான பலனை பெறக்கூடிய நாளாக இருக்கின்றது. இன்றைக்கு நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள். இன்றைய நாளில் உங்களுடைய இலக்கை நோக்கி கட்டாயம் ஒரு அடி எடுத்து வைப்பீர்கள். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கின்றது. இன்றைய நாளில் நீங்கள் வந்து அதிர்ஷ்டசாலின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களை தேடி வரும், அது உங்களை உயர்த்தும். உத்திராட நட்சத்திரத்தினுடைய முதல் பாதத்தில் பிறந்த அன்பர்கள் கவனமாக இருக்கணும். அதாவது சட்ட ரீதியான விஷயங்களில் நீங்கள் வந்து மிகச் சரியாக இருக்கணும். விதி மீறல்களை செய்வதற்கு வாய்ப்பு வரும். அதை செய்தால் உங்களுக்கு நிறைய பலன் கிடைப்பது போல ஒரு மாயத் தோற்றம் உண்டாகும். அதற்குள்ளாக சிக்கிக்கொள்ளக்கூடாது. சட்ட திட்டங்களை மதித்து நடந்தால் நற்பலன் உண்டாகும். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ இல்லையோ உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். லாபம் சொன்னால் நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்னா, முதல்ல வந்து அதிக பண வரவு கிடைக்கும் என்று சொல்லி அது இருக்குது. ஆனால் அதை தாண்டி ஏதோ ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். லாபம்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டை வந்து இன்றைய நாளில் வந்து அடைந்தீர்கள், ஒரு நல்ல நண்பர் உங்களுக்கு கிடைக்கிறார் என்று சொன்னால் அதுவும் கூட லாபம்தான். பிள்ளைகளால் ஏதோ ஒரு நற்செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் வந்து நிறைய மதிப்பெண் பெற்று பெரிய கல்லூரியில் இடம் கிடைக்க பெற்றார்கள், பெறுகிறார்கள் என்ற செய்தி கிடைக்கும். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய லாபமாக கருதக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. அதோடு சேர்ந்து நிறைய செலவு செய்யக்கூடிய யோகம் இருக்கின்றது. அந்த செலவு அனைத்துமே சுப செலவாக சுப விரயமாகத்தான் இருக்கும். சந்திரன் பனிரெண்டுல இருந்து செலவு செய்யக்கூடிய யோகம் வருகிறது. அவர் கேதுவுடைய சாரத்தை பெறுகிறார், குருவுடைய பார்வையை பெறுகிறார். ஆன்மீக சம்பந்தமான செலவு செய்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. உத்திராட நட்சத்திரத்தில் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் அந்த செலவை சரியாக திட்டமிடணும். அதாவது ஒன்று செலவு ஆன்மீக செலவாக இருக்கணும், அல்லது குடும்ப நபர்களுக்காக இருக்கணும், அல்லது தர்மமாக இருக்கணும். அதை தாண்டி வேறு சிற்றின்பங்கள் போன்ற விஷயங்களுக்காக செலவு செய்வதை கட்டாயம் இன்றைக்கு தவிர்க்கணும். அதை தவிர்த்தாலே பிரச்சனையை தவிர்த்து விடலாம். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு திருப்பம் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. வெளிநாடு செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தால் நல் வாய்ப்பு உண்டாகும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகச் சரியாக திட்டமிட்டு செயல்படும் போது பலன் தரும். பிறரை நம்பி அல்லது ஒரு விஷயத்தை பற்றி தெரியாமல் ஒரு அடி எடுத்து வைத்தால் அதிலே கொஞ்சம் உங்களுக்கு பின்னடைவு உண்டாகும். கவனமாக இருக்கணும்.
கும்பராசி அன்பர்களே, ராசிக்கு பத்து பதினொன்றில் சந்திரன் இருக்கார். இன்றைய நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. குறிப்பாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து நிறைய நாளாக வந்து நான் முயற்சி பண்ணுறேன், எனக்கு வந்து என்னுடைய தகுதிக்கு கல்விக்கு அனுபவத்திற்கு உண்டான வேலை கிடைக்கலன்னு சொன்னால் இன்றைய நாள் உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. நம்பிக்கையோடு முயற்சி செய்யலாம். இன்றைக்கே வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியமும் சில பேர்களுக்கு இருக்கும். சில பேருக்கு அதற்கான ஆரம்பம் இன்றைக்கு இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு யாராவது சொல்லுவாங்க. ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ் உங்களுக்கு வரும். அல்லது இன்றைய நாளில் நீங்கள் அப்ளிகேஷன் போடுவீங்க, இன்றைக்கு இன்டர்வியூ போவீங்க, ஏதோ ஒன்று உத்தியோக சம்பந்தமாக இன்றைக்கு நடக்கும், அது அனுகூலமாக இருக்கும். இன்றைய நாளில் அந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள், மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். குறிப்பாக வந்து பிறரை உதாசீனப்படுத்தவோ பிறரை வந்து வேண்டாம் என்று தவிர்க்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சாதிக்க போகிறீர்கள். இன்றைய நாள் வந்து பெரிய அளவிற்கு உங்களுக்கு லாபமும் முன்னேற்றமும் ஏற்படுத்தக்கூடிய அம்சம் இருக்கிறது. பூரட்டாதி முதல் மூன்று பாதங்களில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் செய்யக்கூடிய செயலில் கவனம் இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த வேலை செய்யக்கூடிய நேரத்தில் வேறு எந்த ஒரு சிந்தனையும் உங்களுக்கு வராமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வேலையில் நீங்கள் சாதிக்க போகிறீங்கன்றது அர்த்தம். வேறு சிந்தனைகள் வந்து வேலை செய்ய முடியாமல் போச்சுன்னு சொன்னால் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய கையில் இருக்குது. மீனராசி அன்பர்களே, ராசிக்கு ஒன்பது பத்தாம் இடங்களில் சந்திரன் இருக்கார். இன்றைய நாளில் பிரயாணங்கள் செய்து பலனை அடையப் போகிறீர்கள். நல்ல ஒரு குரு உங்களுக்கு வழிகாட்டப் போகிறார். தந்தை சொல்லக்கூடிய அறிவுரை மிகச்சிறந்த பலாபலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். இதெல்லாம் இன்றைய நாளில் சாதகமான அம்சங்கள். மேலும் இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய கடமைகளில் மிக கவனமாக இருப்பீங்க. இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய செயலை உங்களுடைய உயர் அதிகாரியோ உங்களுடைய முதலாளியோ பார்த்தால் கட்டாயம் உங்களை பாராட்டுவார். உங்களுக்கு தான் அடுத்து வந்து பணி உயர்வு கொடுக்கணும் அப்படின்ற முடிவை எடுப்பார். அந்த அளவிற்கு நீங்கள் வந்து கண்ணும் கருத்துமாக உங்களுடைய கடமைகளை ஆற்றக்கூடிய பலன் இந்த நாளில் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தின் கடைசி பாதத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு வேலையை செய்தாலும் அது தாமதமாகி ரெண்டு மூன்று நாள் ஆன்ற ஆனாலும் கூட பரவாயில்லை, ஆனால் சரியாக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சு முடித்தா கூட அதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் நீங்கள் முதல் வழியை தான் தேர்ந்தெடுக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் பண வரவு இருக்கின்றது. கைவிட்டு போன விஷயங்களை மீட்கலாம். அடகு வைத்த பத்திரங்களை ஆபரணங்களை மீட்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். வேலை, கல்வி போன்ற விஷயம் நமக்கு முக்கியமானது. ஆனாலும் நம்முடைய ஓய்வு, உணவு, தூக்கம், ஆரோக்கியம் மிக முக்கியமானது. இதை நினைவில் கொண்டால் போதுமானது. இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி விரதம். அந்த விரதத்திற்கு வழிபாட்டிற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.